இன்றைய எபிசோடில் ஐஸ்வர்யா மீது சந்தேகப்படும் அருண் அவளிடம் சென்று, நேற்று யார் கூடயோ போனில் பேசிக் கொண்டிருந்தியே அது யார் என்று கேட்க, அதுவா என் ஃப்ரெண்டுதான், கல்யாணத்திற்கு வர சொல்லி போன் பண்ணேன், ஆனால் அவளின் போன் ஆப் ஆகி இருந்தது என்று சொல்ல, ஏன் போன் ஆப்ல இருந்தது, எங்கே போன காட்டு என்று சொல்ல ஐஸ்வர்யா அருணிடம் போனை கொடுக்கிறாள். அருண் அந்த நம்பருக்கு போன் செய்து பார்க்க அப்போதும் ஆப் என்று வந்ததால் போனை ஐஸ்வர்யாவிடம் கொடுத்துவிட்டு சென்று விடுகிறான். மண்டபத்தில் இருக்கும் ரம்யா ரியாவின் அறைக்கு சென்று, நல்லவேளை ரியா, நீ சமாளித்து விட்ட, நான் மாட்டிப்போம் என்று பயந்து விட்டேன் என்று சொல்ல, எனக்கும் பயமாகத்தான் இருந்தது, சமாளித்து விட்டேன். நாம அடிக்கடி இப்படி பேசுவது நமக்கு நல்லது இல்ல ரம்யா, நீ எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணு, சரியாக கல்யாண நேரத்துக்கு ரூமுக்கு வந்துவிடு என்று சொல்ல, ரம்யா சரி சரி ரியா, நான் வரேன் என்று ரூமிலிருந்து தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு கிளம்புகிறாள். இதை தூரத்தில் இருந்து பார்த்துவிடும் மைதிலி தீபாவின் ரூமுக்கு வந்து கதவை தட்டி, இப்போ வந்தது யார், ஏன் அவங்க முக்காடு போட்டுக்கொண்டு போனார்கள் என்று கேட்க பதறிய ரியா சுதாரித்துக் கொண்டு, அது என் ஃப்ரெண்டுதான், ஆனால் ஏன் முக்காடு போட்டுக்கொண்டு போனார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி சமாளித்து விடுகிறாள். இருந்தாலும் மைதிலிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வர அவள் மீனாட்சியிடம் விஷயத்தை சொல்லுகிறாள். இதையடுத்து ரம்யா கடைசியாக பேசிய செல்போன் சிக்னல் கிடைத்த இடத்திற்கு கார்த்திக்கின் நண்பன் போலீஸ் சரவணன் செல்கிறான். இந்த இடத்திலிருந்துதான் சிக்னல் வந்தது, இந்த இடத்தில்தான் நிச்சயம் ரம்யா இருப்பா என்று உள்ளே சென்று பார்க்கின்றனர். ஆனால் ரம்யாவின் அடியாட்கள் தீபாவை யாருக்கும் தெரியாத இடத்தில் கை கால்களை கட்டி அடைத்து வைத்துள்ளனர். உள்ளே சரவணன் வந்ததை பார்த்துவிட்ட ரவுடிகள் அவன் தீபாவை பார்த்துவிட்டால் அவனையும் இங்கேயே அடைத்து விடலாம், முதலில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று மறைந்து இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.